Thank you brother Rishanth. யோசனைகளையும் நினைவுகளையும் வகையறுக்கிறவர் தான் நம்ம ஆண்டவர். அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை நம்மக்கிட்ட அப்படியே சொல்லிட்டார். இப்போ ரிசாந்த் வீட்டுக்கு போனால் ஏன் அந்த பீரோ அப்படி சாஞ்சு இருக்குன்றதை நாமளும் கண்டுபிடிச்சிடலாம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி இந்த நாளில் நம்ம கேட்டது போல் தேவன் எதிர்பார்க்கிறது தான் உத்தமத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். உத்தமமாய் நடக்கிறவங்களுக்கு தான் ஆண்டவர் வந்து துணையாக இருப்பார். எப்பொழுதும் நம்ம கேட்டோம் இன்றைக்கி வந்து காயின் அவன் வந்து அவனுடைய காரியத்தை குறித்து நம்ம கேட்டோம். காயின் வந்து எப்படிலாம் சத்தியத்தை அவன் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்ட்டு. நானும் அவரை பொறுத்த கற்பனை அப்படியே கொஞ்சம் சமயத்தில் அப்படி நானும் யோசிப்பேன். எப்படி தலைகளாக யோசித்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஆண்டவர் வந்து கேட்குறாரு அவனை பார்த்து, ஏன்பா உன் சகோதரன் எங்கே அப்படின்னு கேட்கும்போது காயின் என்ன பண்ணியிருக்கணுன்னா ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நீங்கள் காணிக்கையில் வந்து அவன் உங்கள் இது இறங்கும்போது எனக்கு அவன் மேலே ஒரு கசப்பு உண்டாயிடுச்சு, அவனை பார்த்து எனக்கு அவன் மேலே ஒரு வெறுப்பு உண்டாயிடுச்சு ஆண்டவரே, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, இவன் தேவனை அங்கீகரிக்க முடியாததுக்கு இவன் தான் காரணம்னு சொல்லிட்டு நான் அவன் மேலே ஒரு வீணான ஒரு சந்தேகத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே யோசித்து யோசித்து என்ன பண்ணேன், எனக்கு அவன் மேலே ஒரு வெறுப்பு உண்டாயிட்டு பக்கத்தில் ஒரு தடி இருந்தது, ஏதோ ஒரு ஆயுதம் இருந்தது, அந்த ஆயத்தை எடுத்து அவனை சாகடிக்கணும்னு சொல்ல அவனை அடிக்கணுன்றதுக்காக அடிச்சிட்டான் ஆண்டவரே. அடித்தவனை தான் எனக்கு தெரியுது அவன் வந்து செத்துட்டான், அவன் உயிர் இல்லைன்னு தெரிஞ்சுது. என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தேவனிடத்தில் நேர்மையாய் போயிருந்தான்னு வச்சுங்க. அவன் நான் பார்த்த ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பார்னா, நீ பூமியில் இனி அலைந்து திரிகிறவனாக இருக்க மாட்டாயின்னு சொல்லியிருப்பார். எல்லாரிடத்துலையும் இருக்கிற நம்ம எல்லாரிடத்துலையும் என்னிடத்துல உங்களிடத்துல இருக்கிற எல்லாருமே ஒரே ஒரு காரியம் என்னென்னா, நம்ம நியாயப்படுத்த ஆரம்பிப்போம். இன்னொரு இடத்துல வந்து என்ன பண்ணோம், நேர்மையாக என்ன நடக்க மாட்டோம் நம்ம. அங்கே வந்து சகோதரன்ட்டு சொன்ன அத்தனை விஷயத்துலையும் பார்பர் ஷாப்புக்கு போனார், கரெக்ட் தான். அவன் ஷார்ட்டாக வெட்டணும்னா அவன் பாஷையில் ஷார்ட்டாக வெட்டினோன்னா ஷார்ட்டுன்னா அப்படி தான். எனக்கும் அந்த மாதிரி சில அனுபவங்கள்லாம் நடந்திருக்கு. நான் என்ன பண்ணுவேன்னா, ஆமாம் நாம் அவங்ககிட்ட சொல்லியிருக்கணும், எங்கெங்கே ஷார்ட்டாக வெட்டணும்னு சொல்லியிருக்கணும், நாம் சொல்லலை, அதனால் வெட்டான், சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு சமயத்தில் வருவேன். எனக்கும் பிரதரை போல் நானும் சோதிக்கப்பட்டிருக்கேன், இவனுங்கெல்லாம் ஒரு பார்பர்னு வச்சுருக்கிறாங்க அப்படி இப்படின்னு.
ஆனால் அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம இடத்துல ஒரு நேர்மை இருக்கணும் எல்லா இடத்துலையும். அந்த நேர்மைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா போதும், தேவன் வந்து அப்படிப்பட்டவர்களுக்கு இளைப்பாறுதல் கொடுத்து கொண்டே இருப்பார். அதனால்தான் தீர்க்கதரிசி ஏசாயா அதை சொல்கிறாரு, நேர்மையாய் நடந்தவங்க அவங்க இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள் அப்படி. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்ம ஏதோ சகோதரன் சொன்னது ஏதோ ஒரு இதுன்னு வேண்டாம். நம்ம இடத்துல அநேகர் இடத்துல தேவன் ஏன் இப்போ சபையில் எப்படி வந்து சகோதரன் பிரான்சிஸ் சொன்னது போல் தூரத்து செய்தி விடாய்த்த ஆத்மாக்களுக்கு அது வந்து ஒரு குளிர்ந்த நீரூற்று போல் இருக்குன்னு சொன்னால், ஏன் ஆண்டவர் வந்து ஒரு தேவ மனுஷனை இங்கே அனுப்பி ஏன் வந்து ஒரு துலாக்கோலில் நிறுத்துகிறது போல் சபையை நிறுத்து பார்த்தாருன்னு சொன்னால், நம்மளை அநேகர் நம்ம வந்து நம்ம அப்படி இருப்போம். நம்மகிட்ட நீங்கள் வந்து பிரதர் ஜாக் கிட்ட கேட்டிங்களான்னு சொல்லுவோம், பிரதர் நான் பார்த்ததில் பொருளாசை இல்லாத ஒரு மனுஷன் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் ஒத்துக்கவே மாட்டார். ஒரு பிரதர் ஜாக் சொன்னார் ஒரு வார்த்தை, ஒரு சகோதரன் அங்கேருந்து வந்தாருன்னா, பிரதர் ஜாக் நான் வந்து பொருளாசையெல்லாம் ஜெயிச்சிட்டேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாராம். அப்படின்னு பிரதர் ஜாக் வந்து ஒன்று is it அப்படி பரவாயில்லையா, என்னை விட பெரிய ஆவிக்குரியவனாக இருப்பான் போல தெரியுது, பெரியவராக இருப்பார் போல தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு அவர் பார்த்து அந்த சகோதரன் சொல்கிறான், நான் இன்னும் இந்த இவ்வளோ வயசாகுது எனக்கு, ஆனால் இந்த விஷயத்தில் நான் இன்னும் போராடி கொண்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு. ஆம் பிரியமானவர்களே, தேவன் பார்க்கிறதெல்லாம் உத்தமத்தை தான் பார்க்கிறார். அந்த உத்தமமாய் இருக்கிறவங்களுக்கு தான் தேவன் துணையாக இருப்பார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. நேர்மை தான், எல்லா இடத்துலையும் நேர்மை தான். நீங்கள் மறைக்க மறைக்க ஒரு நாளும் நீங்கள் முன்னேற முடியவே முடியாது. நான் உங்களுக்கு அடிக்கடிக்கு சொல்கிறது போல் தான், என் கையில் கட்டி இருக்குதுன்னு சொன்னால் அந்த கட்டியை நீ நான் போய் நான் டாக்டர்கிட்ட காட்டணும். காட்டிட்டு, டாக்டர் என் கையில் கட்டி இருக்குது, தயவுசெய்து இந்த கட்டியை நான் ஒரு மருந்து கொடுங்க டாக்டர்கிட்ட காட்டினா டாக்டர் உடனே பார்த்துட்டு என்ன பண்ணுவார்னா, எப்பா இதை எடுத்துருப்பான், இல்லைன்னா உனக்கு கேன்சர் வந்துடும், ஏற்கனவே உனக்கு குடலில் கேன்சர் வந்திருக்கு, இப்போ கையில் வந்துடும் உனக்கு, ஜாக்கிரதை அப்படின்னுவார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவர் இதுன்னும்போது, இல்லை இல்லை அதெல்லாம் மருந்து போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிடாமல் நான் என்ன பண்ணேன், ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டேன்னா, நான் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் அதுக்காக போடல சொல்கிறேன், நான் ஒரு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டு நான் மறைச்சேன்னா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் ஒரு நாளும் உங்ககிட்ட இருக்கிற கட்டியை குணமாக்கவே குணமாக்காது. நீ வேணால் பாருங்கள், Zac சிலதெல்லாம் வந்து சொன்னார்னா அதெல்லாம் அவரோட வாழ்க்கையில் அவர் நடந்தது தான் சொல்லுவார். அவர் சொல்லுவார், அவர் மிலிட்ரியிலேருந்து வெளியே வரும்பொழுது அவர் ரிசைன் பண்ணிட்டு அவர் வெளியே வந்தார். வெளியே வந்துட்ட உடனே ஆண்டவர் அவரை பார்த்து சொன்னார்னா, நீ மிலிட்ரியில் இருக்கும்போது நீ நிறைய பொருள்லாம் நீ வாங்கின, அதுக்கெல்லாம் நீ ஒழுங்காக நீ டேக்ஸ் கட்டல தெரியுமா உனக்கு அப்படின்னாராம். உடனே ஆண்டவர்கிட்ட போயிட்டு, ஆண்டவரே நான் அதை சரி பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அவர் கால்குலேட் பண்ணி பார்த்தா 4 மாத சம்பளம் அவர் கட்ட வேண்டியது இருந்தார். அவர் வாழ்க்கையில் 4 மாத சம்பளம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த டேக்ஸ் எல்லாம் அவர் கட்டிட்டாராம். கட்டிட்டோன்னே சமீபத்தில் நம்ம இதில் நம்ம தின தியானத்தில் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, அவர் சொல்கிறாரு, அன்றைக்கு நான் என் காலில் கட்டப்பட்ட அந்த சங்கிலியை அன்றைக்கு முறித்ததினால்தான் உங்கள் எல்லாரை பார்க்கலும் நான் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். பார்த்தீங்களா? இங்கே உட்காந்துருக்கிற வாலிபர்கள் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த சங்கிலியை போய் வாலிபத்திலே முறிச்சிருங்க. மறைச்சிங்க. நீதிமொழி 28:13 தான், அது நிச்சயமாய் நிறைவேறும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவனை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நேர்மையாக போங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள். நான் பார்த்தேன் சில பேரை, நான் ஒரு சில இதில் நம்ம சிஸ்டர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட அவங்க சொல்லுவாங்க, அடிக்கடிக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க சொல்கிற அந்த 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 ஃப்ரேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பையனோ அல்லது யாரோ ஒரு பொண்ணுக்கிட்டே போயிட்டு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான் அந்த பொண்ணு, அவங்ககிட்ட போயிட்டு எம்மா நடந்தது என்னம்மா கொஞ்சம் சொல்லுமா அப்படின்னா, அந்த பொண்ணு என்ன பண்ணுவோன்னா ஒன்றுத்தையும் மறைக்காமல் கிடு கிடுகிடுன்னு சொல்லிட்டாள்னா அவளுக்கு விடுதலை கிடச்சிரும். ஏன்னா அவங்க பையன் அப்படி பண்ணுவானோ, அவங்க பையன் எதனா தப்பு பண்ணிட்டான்னா அவங்க போய் அவனை விசாரிப்பாங்களாம், என்னடா பண்ண அப்படின்னு கேட்பாங்களாம். உடனே அவங்க பையன் என்ன பண்ணுவான்னா அவங்க மம்மிக்கிட்ட ஒன்று கூட மறைக்காமல் கிட்டு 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 கிட்டுன்னு எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு வானோம். அதனால தான் இன்றைக்கி அந்த பையன் வந்து தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். தேவன் அவனை எங்கேயோ உயரத்தில் கொண்டு போயின்னுக்கிறார் ஆண்டவர். பார்த்துருக்கீங்களா? மறைக்கிறது உங்களை ஒரு நாளும் முன்னுக்கு கொண்டு வரவே கொண்டு வரும். நான் இந்த மாதிரி நிறைய பேருங்க சிலதெல்லாம் மறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றும் தெரியாது. ஆண்டவர் பார்ப்பார், ஓகே என்னையும் அது மாதிரி தான் தேவன் சிலதெல்லாம் பார்ப்பார். நீ உன்னை மறைக்கிறியா, மறைச்சிக்கிட்டே இரு. எப்போ நீ தேவனிடத்தில் போயிட்டு நீ உண்மையாக நீ வந்து இருந்துட்டுறியோ அப்போல்லாம் உடனே அது வரும். பாருங்க, அவர் என்ன சொன்னார், பார்பரை நைஸாக வெளியே கூப்பிட்டு, அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு. ஆண்டவர் விட்டாரை பார்த்தீங்களா? என்னை விடவே மாட்டார். ஒரு நாள் அது மாதிரி விடவே மாட்டார்.
நேர்மை தான் முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் உத்தமம் தான் முக்கியம். அதனால தான் பாட்டுக்காரன் சொல்கிறான், உத்தமமாய் முன் செல்ல எனக்கு உதவி செய்யும் இயேசுவே.
மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறவர்.
Man looks at the outward appearance, but God looks at our heart.
யாருமே பார்க்க முடியாத ஒரு இடத்த தேவன் பார்க்கிறவர்.
God looks at those areas where nobody else can see.
இவருடைய இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் எனக்கு தெரியாது. ஆனால் இவருடைய எக்ஸ்டர்னலாக இவர் எப்படி வராரு, எப்படி போகிறாரு, எப்படி இருக்கிறாருன்றதை நான் பார்த்து அவருக்கு ஒரு மார்க் போட்டுருவேன்.
I cannot see what is in the heart of this person, this brother, and I don't know what he's thinking. But I know what he's doing. I know his outward appearance. I know where he's going and all of that. And I put a mark based on that.
புருஷனுக்கு மனைவியினுடைய இருதயம் தெரியாது, மனைவிக்கு புருஷனுடைய இருதயத்தை புரிஞ்சிருக்கீங்களா அறிஞ்சிருக்கீங்களான்னா கேள்விக்குறி தான். அதே மாதிரி தான் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் ஒரு கேள்விக்குறி தான்.
In the same way, between a husband and the wife, and between parents and children, they don't know the thoughts and what is in the heart of the other person.
ஆனால் தேவனுக்கு மாத்திரம்தான் என் இருதயத்தில் என்ன ஓடிட்டுருக்கு, என் சிந்தையில் என்ன ஓடிட்டு இருக்குன்றத அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பார்.
But God alone knows what is in my heart and what is the thought that goes in my mind.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
Know the truth, you shall know the truth, and the truth will set you free.
சத்தியம்னா நம்ம எல்லாருக்கும் யாருன்னு தெரியும்.
We know who that truth is.
இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
Jesus himself said, I am the way, the truth, and life.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை எங்கிருந்து விடுதலையாக்குனா, நாம் எங்கே கிடக்கிறோம், நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்றத அறியும்படியாய் நம்ம உணர்வு உண்டாக்கி நம்மை விடுதலையாக்கும்.
And it says, you shall know the truth, and the truth will set you free. Set you from what? Set you from where you are lying, and helping us to realize and be convicted of our true condition, and then be delivered from that.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
What should I do for that?
இருதயத்தில் நான் சுத்த மனச்சாட்சி உள்ளவனாக இருக்கணும்.
In my heart, I should keep a clear conscience.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
Blessed are the pure in heart, for they shall see God.
தேவன் பேசுகிறத சகேயு கேட்டது போல், உணர்வு உண்டாக்குனது போல் பிரதருடைய வாழ்க்கையில் அந்த முடிவெற்ற கடையில் பேசிட்டு வந்து உணர்வு இல்லாமல் இருந்து பேசும்போது, தேவன் பேசும்போது அந்த மெல்லிய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற அந்த உணர்வுள்ள இருதயத்தை உணர்வுள்ள இடத்துல தான் தேவனுடைய மகத்துவங்கள் வெளிப்படும்.
God's revelations and God's glory is revealed to those people who are like Zacchaeus, who was convicted, just like brother said, his own example where he was not convicted for a few days, but later on when God spoke through his word and when he was in God's presence, God spoke clearly and he was convicted. And then he got a revelation of God's glory.
எபேசியர் 4வது அதிகாரம் 19 வசனம் ஜெயக்குமார் சொல்லும்போது, அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவருடைய தமது மகிமையுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
Ephesians chapter 3 verse 19, as we heard in the time of praise and thanksgiving, and to know the love of Christ which surpasses knowledge, that you may be filled up to all the fullness of God.
அப்படியே அந்த 4வது அதிகாரம் 15வது வசனத்துக்கு வாங்களேன்.
Let's come to chapter 4 verse 15.
எபேசியர் 4:15,
Ephesians chapter 4 verse 15.
அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு.
But speaking the truth in love.
எப்படி பாரு ஆண்டவர் வந்து அந்த அன்பையும் சத்தியத்தையும் எப்படி கொண்டு வந்து ஒன்றா சேர்க்கிறார் பாருங்க.
See how God joins together truth and love.
தலையாகிய கிறிஸ்துவுக்கு எல்லாவற்றிலையும் நாம் வளர்கிறவர்களாக இருக்கும்படி அப்படி செய்தார்.
We are to grow up in all aspects into Him who is the head, even Christ.
ஆவியானவரோட அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டு அல்ல, நான் அவர் செய்ததுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். அவர் தப்பு பண்ணார், நானும் தப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு நான் பேசிட்டு வந்துட்டேன். இல்லை நான் செய்தது தான் கரெக்டு அப்படின்னு நியாயப்படுத்துகிறவங்ககிட்ட எப்படி இருப்போம், எப்படி ஆகுவாங்கன்னா எபேசியர் 4:18 அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்களுடைய இருதயம் கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
If we are not careful to listen to the voice of the Holy Spirit, but give us justifications to the Lord, saying, I spoke that word because He did that, He cut my hair in that way, that is the way, that is the reason I had to give a piece of my mind, He deserved that. If we give all those kind of justifications, then what will happen to us? We can read that in Ephesians 4 verse 18. Being darkened in their understanding, excluded from the life of God because of the ignorance that is in them, because of the hardness of their heart, and they have become callous, have given themselves over to sensuality for the practice of every kind of impurity with greediness.
புத்தியில் அந்தகாரப்படுகிறாங்க.
Darkness in their understanding, darkened in their understanding.
எங்கே போகிறாங்கன்னா அவங்க புத்தி வந்து இருளாயிடுச்சு, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, வெளிச்சம் இல்லை, இருளில் இருக்கிற மனுஷனாக இருக்காங்க.
There is no light in their understanding. All of their understanding has become darkened, and they are lying in that darkness.
தன்னுடைய இருதயம் கடினப்பட்டது கூட அறியாமையில் அப்படி இருளில் இருக்கிற மனுஷர்களாக மாறி போயிட முடியும்.
They have turned out to be people who are in darkness, not even being aware of the hardness of their heart.
சபையில் உட்காந்துக்கிட்டு தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராக இருந்து உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களை ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களுடைய காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள்.
And even though they are sitting in the church, they have turned away and they have become callous, have given themselves over to sensuality for the practice of every kind of impurity.
தேவன் பேசும்போது நம்ம இருதயம் படபடக்கணும். ஆண்டவர் ஒரு வார்த்தையை நம்மளுக்கு காட்டுறாருன்னா அவர் ஒரு பார்பர் தானே, என்னோட படிக்காதவர், எனக்கு என்னை காட்டில் இங்கிலீஷ் பேசுகிறாதவர். அந்த மனுஷங்கிட்ட போய் நான் ஏன் கேட்கணும்? அந்த கடைக்காரர்கிட்ட போய் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அந்த டிரைவர்கிட்ட நான் ஏன் அப்படி போய் மன்னிப்பு கேட்கணும்? அந்த சைக்கிளில் போகிறவங்ககிட்ட நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? நம்ம ரீசனை வச்சுட்டே இருந்தோம்னா நம்மளோட ரீசன் முன்னாடி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
When God is speaking, when God's word comes to us, our heart should tremble and it should beat so fast, and we should not give those kind of justification. A lot of reasonings can come up. That barber cannot speak English as I do, and he is not educated, and that bus driver and that guy who is going in cycle, why should I, apologize or respect that person? These kind of reasonings keep on coming to us.
அதனால தான் நாம் நாடோறும் ஒவ்வொரு நாளும் நமக்கு புத்தி சொல்லும்படியாக தேவன் இந்த நாளை நம்மோடு கூட பேசியிருக்கிறார்.
And that is why God has asked us to encourage one another and to rebuke and exhort one another. That is the reason why the Lord has spoken to us even today.
ஒரு காலத்தில் நாம் இந்த விதமாய் கிறிஸ்துவை நாம் கற்றுக்கொள்ளலை.
But one verse 20, but you did not learn Christ in this way.
20வது வசனம், இயேசுவிடத்திலிருந்து அந்த சத்தியத்தின்படி நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே.
Indeed, verse 21, if indeed you have heard him and have been taught in him.
ஆம் சகோதர சகோதரி, நாம் அவ்வளவாய் நாம் போதிக்கப்பட்டிருக்கிறோம்.
Yes, beloved, we have been taught so much.
தேவன் நமக்கு சத்தியத்தை அறியும்படியாக இந்த நாளில் நம் கண்களை திறந்து கொடுத்திருக்கிறார்.
Even today, God has opened our eyes so that we may understand and know the truth.
நான் எப்போல்லாம் நான் அப்படி தான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே நான் எப்போல்லாம் உமக்கு விரோதமாக இருக்கணும், எப்போல்லாம் நான் உங்களுடைய சத்தியத்துக்கு விலகி இருக்கணும், நீங்கள் என்னை எப்படி டீல் பண்ணணும் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, என்னை டீல் பண்ணுங்கள். ஆனால் நான் என் மாம்ச முரட்டாட்டத்தின்படி நான் ஓடிக்கொண்டிருக்கிற மனுஷன், எனக்கு லாஸ் வரணுமா இல்லை என்னை உடச்சி அடிபட்டு படுக்கையில் போடணுமா, உங்களுக்கு டீல் பண்ண தெரியும் ஆண்டவரே, என்னை அப்படி டீல் பண்ணுங்க, நான் ஜெபிச்சிருக்கிறேன்.
I have prayed to the Lord, Lord, you know how I reject you and turn away from you. You know all my rebellion. And at the same time, I say, Lord, you know how to bring me back, even if it is through accidents or putting me in the sickness, in bed. Lord, whatever way you want, Lord, you deal with me according to your will.
நான் இப்போ சிருஷ்டிகரை தொழுது கொள்ளலை, நீங்கள் கொடுத்ததை நீங்கள் எனக்கு ஈவாக இரக்கமாய் போட்டதை நான் தொழுது கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற மனுஷனாக இருக்கேன்.
Lord, I have turned out to be a person to be worshipping the things which you have given us. I don't want to go back after those creations.
தேவனுக்கு ஒரே ஒரு மூலையில் ஒரு சின்ன முடி மாதிரி இருக்க ஒரு நரம்பை டச் பண்ணிட்டாருன்னா நான் ஒரே நிமிஷத்தில் பேரலைட்டிக் ஆகி பைத்தியக்காரனாக இந்த பூமியில் மாறி போயிட முடியும்.
If God could touch just one vein in our brain and that could turn us completely out, we could be like completely away and completely out of our minds.
ஆனால் அண்ட சராசரங்களை படைத்த தேவன் நம்மை பார்த்து தான் உணர்வுள்ளாக இருக்க முடியாத அந்த நாளில் நம்மோடு கூட பேசியிருக்கிறார்.
But the Lord, who is almighty, and He knowing everything, and He has allowed us to hear His word.
ஒரு நாளும் நாம் கம்பேர் பண்ணி பார்த்து இல்லை எரிச்சலாகி பொறாமையினால் நாம் இந்த பூமியில் வாழ்ந்து விடாத மாதிரி இருக்க முடியாத தேவன் இந்த நாள் நம்மோடு கூட பேசியிருக்கிறார்.
God has spoken to us today so that we may not compare ourselves or not get irritated by comparing ourselves with one another.
ஒரு நாளும் ஆண்டவர் நம்மை ஒருவரையும் பார்த்து ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டாய் அப்படின்னு ஆண்டவர் இருதயம் அப்படியே பதபதிச்சு நம்மை பார்த்து சொல்லிடக்கூடாது சகோதர சகோதரிகளே.
Beloved brothers and sisters, God should not look at us with great grief in His heart and say, "You have left your first love."
வேறு ஒன்றும் நமக்கு பிரதானமாக இந்த பூமியில் மாறிட வேண்டாம்.
Nothing else, anything, none of these things should become important to us.
தேவனுடைய நாமம் மகிமைப்பட முடியாது, அந்த பூமியிலே வாழ முடியாது நம்மை தேவன் சபையிலே கூட்டி வைத்திருக்கிறார்.
God has gathered together and has kept us in the church so that we may glorify Him.
இப்படிப்பட்ட ஜீவனுள்ள சாட்சிகளை தேவன் சபையில் சேர்த்து கொண்டிருக்கிறார்.
God is bringing godly testimonies and witnesses in our midst.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May God's name be glorified.